ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
எல்லாத்தையும் இங்க எடுத்து வச்சாச்சா அசோக்?
சரி.
தோ பெரியப்பாவும் வந்துட்டார்.
பெரியப்பா, பெரியப்பா, வந்திருக்கிற ஊர் பெரியவங்களுக்கு வேஷ்டி புடவையெல்லாம் கொடுத்து பொங்கல் விழாவை ஆரம்பிச்சு வைங்க.
சரிப்பா.
அண்ணே ஆரம்பிங்கண்ணே.
அகிலா கொடு.
ஐயா வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
கொடுங்கண்ணே.
இந்தாங்க.
அசோக்.
பெரியப்பா,
எனக்கு லேசா தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. அதனால தலைப்பொங்கல் கொண்டாடுற நீயும் துர்காவும் சேர்ந்து உங்க கையாலேயே பரிசு கொடுங்க.
ஆ சரிங்க பெரியப்பா.
அகிலா போலாமா?
அம்மா எங்க இருக்கு?
வாடா பாத்து.
நான் தான் கொடுப்பேன், நான்தான் துர்கா. ஏய் நில்லு, நான்தான் துர்கா, நான் தான் எடுத்து தரணும். நான்தான் துர்கா, நான்தான் கொடுப்பேன்.
போதும், நிப்பாட்டுங்க. நான்தான் துர்கா, நான்தான் துர்கான்னு இப்பவே ஆரம்பிச்சிட்டீங்களா? ஊர்க்காரங்க முன்னாடி சண்டை போட்டு என் மானத்தை வாங்காதீங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. அண்ணா இருக்காரு, நாங்க பாத்துக்கிறோம். அண்ணே எடுத்து கொடுங்கண்ணே.
வணக்கம். வாங்க வாங்க. இந்த அசோக்.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.